வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி ஒரு புது மெத்தடில் பண்ணியிருக்கேன். இதை நான் எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ கடைசி வரை பாருங்கள். இந்த சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு 1.25 கிலோ அளவில் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் ஊற வைக்க வேண்டியது இருக்குது. மஞ்சத்தூள் சேர்க்கலாம். அரை டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் உப்பு சேர்க்கலாம். 3 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கலாம். 2 தக்காளி பழம் இதை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்க்கலாம். பெரிய பச்சை மிளகா வேணால் 2 சேருங்க. நான் இது கொஞ்சம் சின்னதுனால 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லி இலை இதையும் சேர்த்துடலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும் தயிர். ரொம்ப புளிக்காத தயிரில் சேர்த்துக்கோங்க, ரொம்ப புளிச்ச தயிர் சேர்க்கக்கூடாது. சரி, இதை சேர்த்துடலாம். இப்போ இதை கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சிடலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதோட 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா கரம் மசாலா அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை நம்ம ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சிடலாம். இப்போ மூடி வச்சாச்சு. ஒரு அரை மணி நேரம் கழியட்டும் பார்க்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். இந்த கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். நான் தேங்காய் எண்ணெய் சேர்க்க போகிறேன். நீங்கள் எந்த ஆயில் குக் பண்ணுறீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. நான் இப்போ இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சம் கல்பாசி, கொஞ்சம் பட்டை, 5 கிராம்பு, 3 ஏலக்காய் சேர்த்துடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இப்போ இதோட மசாலா சேர்க்கலாம். 2 டீஸ்பூன் இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், மல்லித்தூள் 2.5 டீஸ்பூன், 1 டீஸ்பூன் கறி மசாலா எல்லாம் சேர்த்து இந்த எண்ணெயில் போட்டுடலாம். அடுப்பை சிம்மிலே வச்சிடலாம். மீடியம் சைஸில் 3 வெங்காயம், பெரிய வெங்காயம், அதை இது மாதிரி எண்ணெயில் பொரிச்சு வச்சுருக்கேன். இதை என்ன செய்யலாம்னா மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் பொடிச்சிடலாம். இப்போ பொடிச்சிட்டு வந்தாச்சு வெங்காயம், இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டாச்சு. இப்போ ஊற வச்ச சிக்கனை எடுத்துட்டு வந்தாச்சு. இது கூட தட்டிடலாம். இப்போ இதில் ஒரு அரை கப்பு போல் தண்ணி சேர்த்துடலாம். இது 2 நிமிஷம் இது மாதிரி கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் இதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துடலாம். கலந்து விட்டுடலாம். இதில் உப்பு சேர்த்தாச்சு. இனி கொஞ்சம் நேரம் ஒரு நிமிஷம் இது மாதிரி மூடி போட்டு வச்சிடலாம். சிம்மில் இப்போ ஒரு நிமிஷம் வந்துட்டு இருக்கு. தண்ணியெல்லாம் வந்து இனி இதுக்கு கூட கொஞ்சம் நல்ல சுடு தண்ணி ஒரு 2 கப்பு போல் தண்ணி சேர்க்குறேன். கொஞ்சம் கலந்து விட்டுடலாம்.
இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. காரம் உப்பெல்லாம் பார்த்துட்டு குக்கர் போட்டுடலாம். மூடி போட்டு 2 விசில் போட்டு எடுத்துடலாம். அது மீடியமாக வச்சு 2 விசில். இப்போ கொதிச்சுட்டு இருக்கு. மூடி போட்டுடலாம். அடுப்பை மீடியமாக வச்சுக்கலாம். அடுப்பை மீடியமாக வச்சுட்டு 2 விசில் வரதர வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ 2 விசில் ஆகிட்டு ஆஃப் பண்ணிடலாம். இனி கேஸ் ரிலீஸ் ஆனதும் பார்ப்போம். இப்போ கேஸ் எல்லாம் போயிட்டு எடுத்துடலாம். சூப்பராக ரெடி ஆகிட்டு கொஞ்சம் மல்லி இலை போட்டுடலாம். இவ்வளோதான். இந்த சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிட்டு. இது ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ஈஸியாகவும் செய்யலாம். ஒரு புது மெத்தடில் சூப்பராக செஞ்சாச்சு. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.